Hi friends, Tamil cinema உலகில் என்றென்றும் உலகநாயகனாக கலக்கி கொண்டிருப்பவர் கமல்ஹாசன். கமல்ஹாசன் அவர்கள் சரிகாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டு அவரை விட்டு பிரிந்து வந்தது அனைவருக்கும் தெரிஞ்சிருக்குது. நடிகை சரிகா டெல்லியை சேர்ந்தவர். சரிகா தன்னுடைய 5 வயதிலேயே சினிமாவில் நடிக்க தொடங்கியவர். பின் 1967ஆம் ஆண்டு முதல் ஏகப்பட்ட இந்தி படங்களில் இவர் நடித்து இருக்கிறார். மேலும் பர்ஜனியா என்னும் ஆங்கில படத்தில் சரிகா நடித்து சிறந்த நடிகைக்கான தேசிய விருதையும் வென்றிருந்தார். கமல்ஹாசன் மற்றும் சரிகா தம்பதியினருக்கு பிறந்த மகள்கள் தான் ஸ்ருதிஹாசன் மற்றும் அக்ஷரா ஹாசன். இதனைத் தொடர்ந்து கமல் சரிகா இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக 2004ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். நடிகர் கமல் 1978ஆம் ஆண்டு
வாணி கணபதியை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் ஒரே ஆண்டில் இவர்கள் பிரிந்துவிட்டனர். பின்னர் தான் சரிகாவை திருமணம் செய்து கமல் அவரையும் விவாகரத்து செய்துவிட்டு கௌதமியுடன் திருமணம் செய்து கொள்ளாமல் 13 ஆண்டுகள் வாழ்ந்து வந்தார். இது அனைவருக்கும் தெரிஞ்சதுதான். பின்னர் கௌதமியும் கமல் பிரிஞ்சிருக்கிறாரு. இப்படி ஒரு நிலையில நடிகை ஸ்ரீவித்யா கமலுடனான காதல் குறித்து பேசிய வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. நடிகை ஸ்ரீவித்யா கமல்ஹாசனுடன் இணைந்து பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அப்போது கமல்ஹாசன் மீது ஸ்ரீவித்யாவுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு. அதோடு கமலை பிடிக்காத நடிகைகளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அவருக்கு பல நடிகைகள் ரசிகர்களாக இருந்தனர். அதுபோலதான் கமலின் நடிப்பை பார்த்து ஸ்ரீவித்யாவும் அவர் மீது காதல் வைத்திருந்தார். ஆனால் இவர்கள் காதல் திருமணம் வரை செல்லவில்லை. ஸ்ரீவித்யாவை பிரிந்தவுடன் தான் கமல் வாணி கணபதியை திருமணம் செய்தார். ஆனால் கமலை பிரிந்த வழியில் இருந்து ஸ்ரீவித்யாவால் மீள முடியவில்லை. ஸ்ரீவித்யா சார்ஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் சார்ஜுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக 2 பேரும் பிரிஞ்சிட்டாங்க. பின்னர் ஸ்ரீவித்யாவிற்கு ஏற்பட்ட புற்றுநோய் காரணமாக சினிமாவில் இருந்து விலகினார். பின்னர் சிறிது ஆண்டுகளில் இறந்துவிட்டார். இப்படி ஒரு நிலையில ஸ்ரீவித்யா கமல் குறித்து பேசிய வீடியோ ஒன்று வைரலாகிட்டு இருக்கு. அதில் பேசிய ஸ்ரீவித்யா, நானும் அவரும் அதாவது கமலும் காதலிச்சது ஒட்டுமொத்த திரைத்துறைக்கும் தெரியும், அதுவும் இல்லாமல் எங்கள் குடும்பத்துக்கும் தெரியும். ஒரு நாள் எங்களுடைய அம்மா எங்கள் இருவரையும் அழைச்சி, உங்கள் இருவருக்கும் நல்ல எதிர்காலம் இருக்கிறது, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கமலுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அதன் பின்னர் அவர் ஸ்ரீவித்யா கிட்ட பேசவே இல்லையா. திடீர்னு ஒரு நாள் கமலுக்கு கல்யாணம் ஆகிவிட்டதாக நடிகை ஸ்ரீவித்யா கேள்விப்பட்டிருக்காங்க. ஸ்ரீவித்யா அவரை இழந்து விட்டேன் என்று அப்படியே உறைஞ்சு போயிருக்காங்க அப்படின்னு அந்த வீடியோவில் அவங்க பேசியிருக்காங்க. இப்படி ஒரு நிலையில சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கமலும் டிடியோட பேசியிருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற கமலும் ஸ்ரீவித்யா என்னுடைய காதலி என்றும் பேசியிருக்காங்க. இந்த வீடியோவும் தற்போது வைரலாகிட்டு வருகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு, இது போன்ற சுவாரஸ்ய தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.